வணக்கம் நண்பர்களே, கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஒரு செம ட்ரீட். இந்தியா மற்றும் South Africa இடையேயான டி டுவெண்டி தொடரின் முதல் போட்டியே ஒரு வரலாற்றுச் சிறப்புமிக்க போட்டியாக அமைந்துள்ளது. கட்டாக்கில் நடந்த இந்த ஆட்டத்தில் இந்திய அணி ஒரு இமாலய வெற்றியை பதிவு செய்துள்ளது. சரியாக நூற்றி ஒன்று ரன்ஸ் வித்தியாசத்தில் South Africa-வை வீழ்த்தி இந்த தொடரை வெற்றியுடன் தொடங்கியுள்ளது இந்தியா. இந்த வெற்றியின் பின்னணி என்ன? Hardik Pandya-வின் அதிரடி, பும்ராவின் சாதனை மற்றும் South Africa-வின் சரிவு என அனைத்தையும் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ஆட்டத்தின் தொடக்கத்தில் South Africa டாஸ் வென்று இந்தியாவை முதலில் பேட்டிங் செய்ய அழைத்தது. கட்டாக் ஆடுகளம் பந்துவீச்சாளர்களுக்கு சாதகமாக இருந்ததால் நமது தொடக்க வீரர்கள் கடும் நெருக்கடியை சந்தித்தனர். சுப்மன் கில் வெறும் நான்கு ரன்ஸிலும், கேப்டன் சூரியகுமார் யாதவ் பன்னிரண்டு ரன்ஸிலும், அபிஷேக் சர்மா பதினேழு ரன்ஸிலும் அடுத்தடுத்து விக்கெட் ஆக இந்திய அணி ஒரு கட்டத்தில் நாற்பத்தி எட்டு ரன்ஸுக்கு மூன்று விக்கெட்ஸை இழந்து தடுமாறியது. லுஞ்சி இன்கிடி தனது சிறப்பான பந்துவீச்சால் இந்தியாவை திணறடித்தார். அணி இக்கட்டான நிலையில் இருந்தபோது களமிறங்கினார் நமது ஆல்ரவுண்டர் Hardik Pandya. ஆரம்பத்தில் நிதானமாக ஆடிய அவர் திலக் வர்மா மற்றும் அக்சர் படேல் ஆகியோருடன் சிறிய பார்ட்னர்ஷிப்களை அமைத்தார். ஆனால் கடைசி ஐந்து ஓவர்ஸில் பாண்டியாவின் ருத்ர தாண்டவம் தொடங்கியது. South Africa பந்துவீச்சாளர்களை நாலாபுரமும் சிதறடித்த அவர் வெறும் இருபத்தி எட்டு பால்ஸில் ஐம்பத்தி ஒன்பது ரன்ஸ் குவித்தார். இதில் நான்கு இமாலய சிக்ஸர்ஸும் ஆறு ஃபோர்ஸும் அடங்கும். அவரின் இந்த அதிரடி ஆட்டம்தான் இந்தியாவை நூற்றி எழுபத்தி ஐந்து என்ற கௌரவமான ஸ்கோருக்கு கொண்டு சென்றது. நூற்றி எழுபத்தி ஆறு ரன்ஸ் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான இலக்குடன் களமிறங்கிய South Africa ஆரம்பம் முதலே நமது பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் திணறியது. முதல் ஓவர்லேயே Arshdeep Singh de Kock ஐ டக் அவுட் ஆக்கி சிறப்பான துவக்கத்தை தந்தார். அதன் பிறகு வந்த எந்த ஒரு South Africa வீரராலும் நிலைத்து நின்று ஆட முடியவில்லை. குறிப்பாக நமது ஸ்பின்னர்ஸ் வருண் சக்கரவர்த்த மற்றும் அக்சார் பட்டேல் எதிரணியை நிலைகுலையச் செய்தனர். டெவால்ட் பிரேவிஸ் மட்டுமே அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரன்ஸ் எடுத்தார். இந்த ஆட்டத்தில் ஒரு முக்கிய சாதனையும் நிகழ்த்தப்பட்டது. நமது வேகப்பந்து வீச்சாளர் Jasprit Bumrah சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் தனது நூறாவது விக்கெட்டை வீழ்த்தி வரலாறு படைத்தார். இந்த சாதனையை நிகழ்த்தும் முதல் இந்திய வேகப்பந்து வீச்சாளர் இவர்தான். இறுதியில் South Africa வெறும் எழுபத்தி நான்கு ரன்ஸ்க்கு ஆல் அவுட் ஆனது. டி டுவெண்டி வரலாற்றிலேயே South Africa அணியின் மிக குறைந்த ஸ்கோர் இதுதான். நமது பவுலர்ஸ் அனைவரும் தலா ஒரு விக்கெட்டாவது வீழ்த்தி இது ஒரு கூட்டு முயற்சி என்பதை நிரூபித்தனர். இந்த அபார வெற்றியின் மூலம் ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இந்தியா ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. Hardik Pandya-வின் பொறுப்பான ஆட்டம் மற்றும் பவுலர்ஸின் கூட்டு முயற்சிதான் இந்த வெற்றிக்கு காரணம். இந்த ஆட்டத்தில் உங்களுக்கு பிடித்த தருணம் எது? Hardik Pandya-வின் பேட்டிங்கா அல்லது பும்ராவின் போலிங்கா? மறக்காமல் காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்கள். இது போன்ற கிரிக்கெட் அப்டேட்ஸ்க்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த போட்டியில் சந்திப்போம். நன்றி.